வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இண்டெக்ஸோட அப்டேட், மார்க்கெட்டோட அப்டேட், அப்புறம் Hyundai Motor India, Volkswagen, EaseMyTrip, D L F, Aster D M Health Care, Core Sectors, Gail India, Hindustan Unilever Limited, Divis Lab, U B S, Yes Bank, Bajaj Holding and Investment, E V vehicle ரிலேட்டடாக வந்திருக்கக்கூடிய நியூஸ், இதெல்லாம் வந்து நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா இண்டெக்ஸோட அப்டேட். இன்னைக்கு Nifty fifty zero point nine one percentage அளவுக்கு வந்து அப்பா இருக்குது. Nifty next fifty zero point six seven percentage அளவுக்கு அப்பா இருக்குது. Nifty mid cap one fifty zero point three two percentage அளவுக்கு அப்பா இருக்குது. Nifty small cap two fifty index பார்த்தீங்க அப்படின்னா zero point seven nine percentage அளவுக்கு அப்பா இருக்குது. Nifty micro cap two fifty index பார்த்தீங்க அப்படின்னா zero point eight four percentage அளவுக்கு அப்பா இருக்குது. இன்னைக்கு நிஃப்டி ஃபிஃப்டி தவிர மற்ற எல்லா இண்டெக்ஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் ஒரு அஞ்சு ட்ரேடிங் செஷனாகவே ஒரு பாசிட்டிவ் நோட்டில் தான் வந்து க்ளோஸ் ஆயிருந்தது. நிஃப்டி ஃபிஃப்டி நேற்று பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் அளவுக்கு நெகட்டிவ் ட்ரெண்டில் க்ளோஸ் ஆயிருந்தது. இன்னைக்கு வந்து அது ஒரு பவுன்ஸ் பேக் ஆகி zero point nine one percentage அளவுக்கு வந்து அப் ஆயிருக்குது. நிஃப்டி ஓப்பன் ஆகுறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபிளாட்டான நோட்டில் ஓப்பன் ஆகியிருந்தாலும் கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகி இரநூத்தி பதினாறு பாயிண்ட் வந்து ப்ளஸ் ஆகி இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி முப்பத்தோரு லெவலில் வந்து க்ளோசிங்கில் இருக்குது. நம்ம நேற்றே சொன்ன மாதிரி நிஃப்டி வந்து இருபத்தி மூணாயிரத்தி எண்ணூறுங்கிற ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்ல தாண்டி மேலே போயிருக்குது. ஸோ இதோட இது வந்து அதோட ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. மார்க்கெட் வந்து இருபத்தி மூணாயிரத்தி எண்ணூறுல இருந்து இருபத்தி நாலாயிரத்தி முந்நூறு அப்படிங்கிற ஒரு ரேஞ்சுக்குள்ளே வந்து சைடு வேஸில் போகிறதுக்கான வாய்ப்பு தான் வந்து அதிகமாக இருக்குது. அடுத்து வரக்கூடிய ஒரு சில வாரங்கள் இந்த ட்ரேடிங் செஷன் வந்து இந்த சைடு வேஸில் போகிறதுக்கான வாய்ப்பு தான் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இன்னைக்கு மார்க்கெட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு Rebound ஆயிருக்குது. பிஎஸ்சி சென்செக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா எழுநூத்தி ஐம்பத்தோரு பாயிண்ட் வந்து அதிகமாகி எழுபத் எழுபத்தொன்பதாயிரத்தி எண்ணூத்தி மூணு அப்படிங்கிற ஒரு லெவலில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அதே மாதிரி என்எஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி பதினேழு பாயிண்ட் வந்து அதிகமாகி இருபத்தி நாலாயிரத்தி நூறு அப்படிங்கிற ஒரு லெவலில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இன்னைக்கு டாப் கெய்னர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா Cipla, Sun Pharma and Divis Lab. Mostly pharma sector தான் வந்து இன்னைக்கு டாப் ஃபைவ் கெய்னர்ஸ்ல இருக்குது. அதே மாதிரி அதான் கிரீன் எனர்ஜி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இது இருபது சதவீதத்துக்கான கெயினை வந்து கொடுத்துருக்குது. லேகர் ஸ்டாக்ஸ் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா Power Grid Corporation, Nestle India, Tech Mahindra, Ola Electric இந்த கம்பெனிலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆறு சதவீத டவுனை வந்து கொடுத்துருக்குது. ப்ளஸ் இந்த கம்பெனிகளை வந்து ஒரு அஞ்சு நாள் வந்து ஒரு அப் ட்ரெண்ட்ல தான் இருந்தது. இன்னைக்கு தான் ஒரு டவுன் ட்ரெண்ட்ல இருக்குது. F I I, F P I and D I I trading activity வந்து நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா டிஐஐ பதினஞ்சாயிரத்தி இரநூறு கோடி அளவுக்கான ஸ்டாக்ஸ் வந்து பை பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி டிஐஐ ஒன்பதாயிரத்தி நானூத்தி எழுபத்தெட்டு கோடி அளவுக்கான ஸ்டாக்ஸ் வந்து செல் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நெட் வேல்யூன்னு பார்க்கும்போது இன்னைக்கு டிஐஐ வந்து அஞ்சாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி மூணு கோடி அளவுக்கு மார்க்கெட்ல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி எஃப்ஐஐ பார்த்தீங்க அப்படின்னா பதினாலாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தாறு கோடி வந்து பை பண்ணியிருக்கிறாங்க. பத்தொன்பதாயிரத்தி நூத்தி அறுபத்தொன்பது கோடி அளவுக்கு வந்து செல் பண்ணியிருக்கிறாங்க. நெட் பைன்னு பார்க்கும்போது இவங்க வந்து நெட் செல் தான் பண்ணியிருக்கிறாங்க. மைனஸ் நாலாயிரத்தி முந்நூத்தி எண்பத்தி மூணு கோடியா வந்து இவங்க வந்து மார்க்கெட்ல அமௌண்ட்டை வெளியே எடுத்துட்டு போயிருக்கிறாங்க.
ஸோ எஃப்ஐஎஸ்ங்க வெளியெடுக்கிற அமௌண்ட்டுங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் டூ ட்ரேடிங் செஷனாகவே வந்து ரிவர்ஸ் ஆயிருச்சு. ஸோ பழைய நிலைமையிலேயே அவங்க வந்து செல்லிங்கிறத வந்து கன்டினியூ பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. பட் இருந்தாலுமே இந்த செல்லிங்கிறது வந்து ஒரு சேச்சுரேட்டட் பாயிண்ட்டை வந்து அடைஞ்சதாக தான் எனக்கு தோணுது. ஸோ அதை வந்து நம்ம வரக்கூடிய மார்க்கெட்டில் வந்து அதை நம்ம பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா top five gainers. Top five கெய்னர்ஸில் நிஃப்டி ஃபிஃப்டியில் பார்த்தீங்க அப்படின்னா Bharti Airtel, Sun Pharma, Cipla, Mahindra and Mahindra, Tata Consumers. Top லூசர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா Power Grid, Shriram Finance, Hero Motor Corporation, H D F C Life, Nestle India. அதே மாதிரி நிஃப்டி நெக்ஸ்ட் ஃபிஃப்டியில் டாப் ஃபைவ் கெய்னர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா Adani Green Energy, Adani Energy Solution, L I C India, Ambuja Cement, Torrent Pharma. Top five losers பார்த்தீங்க அப்படின்னா Chola Finance, I R F C, Zomato, N H P C, Lodha. இந்த கம்பெனியில் வந்து டாப் ஃபைவ் லூசர்ஸ்ல வந்து இருக்கிறாங்க. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா Hyundai Motors இந்தியாவில் வந்திருக்கக்கூடிய ஒரு நியூஸ். Hyundai Motors India பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏழாயிரத்தி முந்நூறு கோடி அளவுக்கான பெனால்ட்டி வந்து இவங்களுக்கு விழுந்திருக்கிறதா வந்து ஒரு ரூமர்ஸ் வந்து பரவிக்கிட்டு இருக்குது. இவங்க எமிஷன் லெவலை மெயின்டைன் பண்ண வேண்டிய அளவு மெயின்டைன் பண்ணல அப்படிங்கிறதுக்காக இது வந்து அவங்களுக்கு ஃபைனாக போடப்பட்டிருக்கிறதா நியூஸ் வருது. ப்ளஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அமெண்ட்மெண்ட் ஆன இந்த எனர்ஜி கன்சர்வேஷன் ஆக்ட்ல இவங்க ஃபாலோ பண்ணலை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. பட் இந்த அமெண்ட்மெண்ட்டுங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா எஃபெக்ட் ஆகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து தான் வருதுங்கிற மாதிரி Hyundai Motors India வந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. Hyundai Motors India பார்த்தீங்க அப்படின்னா ஐபிஓல லிஸ்ட் ஆனதுல இருந்து அவங்களோட மெயின் குறிக்கோளை வந்து டிரான்ஸ்பரன்சியா இருக்கணும் அப்படிங்கிறதான் வந்து அவங்களோட மெயின் கமிட்மெண்ட்டாக வந்து அவங்க வச்சிருக்கிறாங்க. அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா வோல்க்ஸ்வேகன் கம்பெனியில் வந்திருக்கக்கூடிய ஒரு நியூஸ். வோல்க்ஸ்வேகன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன் பாயிண்ட் ஃபோர் பில்லியன் அளவுக்கான டாக்ஸ் வரி ஏய்ப்பு பண்ணதா வந்து இவங்க மேல ஒரு அலகேஷன் வந்து இருக்குது. இவங்க பார்த்தீங்க அப்படின்னா இவங்க இம்போர்ட் பண்ணக்கூடிய ஸ்பேர்ஸோட காஸ்ட் வந்து அதிகமாகும் அப்படிங்கிற ஒரு ரீசனால முப்பது டு முப்பத்தஞ்சு சதவீதம் டாக்ஸ் கட்டணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஸ்பேர்ஸை வந்து தனித்தனியாக பிரித்து இம்போர்ட் வந்து பண்ணியிருக்கிறாங்க. இது மூலமா அவங்க வந்து அஞ்சுல இருந்து பதினஞ்சு சதவீதம் டாக்ஸ் மட்டும் தான் வந்து அவங்க பே பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த அலகேஷன் வந்து புருவாகும் பட்சத்தில் வந்து அவங்க நூறு சதவீதம் பெனால்ட்டியை வந்து அவங்க கட்டி ஆகணும். இந்த அமௌண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு புள்ளி எட்டு பில்லியன் அளவுக்கு இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா EaseMyTrip டாட் காம்ல வந்திருக்கக்கூடிய ஒரு நியூஸ். இந்த ஸ்டாக் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பன்னெண்டு சதவீதம் ஹைல வந்து இன்னைக்கு ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. இதோட கரண்ட் பிரைஸ் வந்து பதினெட்டு புள்ளி நாற்பத்தெட்டு பைசாவா வந்து இருக்குது. இந்த ஸ்டாக் வந்து நேற்று தான் வந்து one is one bonus issue வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால தான் வந்து இந்த ஸ்டாக் வந்து முப்பத்தாறு ரூபா ரேஞ்சில இருந்து பதினெட்டு ரூபா அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதே மாதிரி இந்த ஸ்டாக் பார்த்தீங்க அப்படின்னா இந்த போனஸ் இஷ்யூவையும் சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கம்பெனி வந்து மூணாவது போனஸ் இஷ்யூ வந்து பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா DLF கம்பெனியில வந்திருக்கக்கூடிய ஒரு நியூஸ். இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொல்கத்தா டெக் பார்க்கை வந்து செல் பண்றதுக்கான ஒரு டிசிஷன் வந்து எடுத்திருக்கிறாங்க. இவங்க ஆர்டிபி பிரைமார்க் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து அப்ராக்சிமேட்லி அறுநூத்தி முப்பத்தி ஏழு கோடி அளவுக்கு இந்த கொல்கத்தா டெக் பார்க்கை வந்து செல் பண்ண போறாங்க. இதோட ஏரியா பார்த்தீங்க அப்படின்னா one point four nine million square feet area. இது மோஸ்ட்லி குளோபலாக இருக்கக்கூடிய எல்லா டெக் லீடர்ஸும் இந்த கம் இந்த ஏரியாவில் வந்து அவங்களோட டெக் பார்க் வச்சிருந்தாங்க. மேக்ஸிமம் DLF வந்து இந்த டிசிஷன் எடுத்ததுக்கான காரணம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட ஷேர் ஹோல்டர்ஸோட வேல்யூ வந்து என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு ரீசனுக்காக தான் வந்து இந்த டிசிஷனை வந்து எடுத்திருக்காங்க. அடுத்து பார்க்க போறது பார்த்தீங்க அப்படின்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு news. Reserve Bank of India பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வ் வந்து குறைஞ்சிருக்குது. டாலர் வந்து வச்சிருக்கிற அளவு வந்து குறைஞ்சிருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா one point three one billion அளவுக்கு இருக்குது. டோட்டலாக வந்து அவங்க அறுநூத்தி ஐம்பத்தாறு புள்ளி எட் அஞ்சு எட்டு பில்லியன் அளவுக்கான டாலர்ஸ் வந்து அவங்க வச்சிருக்கிறாங்க. ப்ளஸ் கோல்டோட ரிசர்வ் பார்த்தீங்க அப்படின்னா இன்க்ரீஸ் ஆயிருக்குது. கோல்டு வந்து one point eight two eight billion அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்குது. இப்போ இது கரண்டாக இருக்கக்கூடிய மொத்த அளவு பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தேழு புள்ளி அஞ்சு ஏழு மூணு பில்லியன் அளவுக்கு கோல்டு வந்து ரிசர்வ் வந்து இந்தியன் கவர்மெண்ட் வந்து வச்சிருக்கிறாங்க. இதுக்கான மெயின் காரணமாக பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவோட ஜிடிபி பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு புள்ளி நாலு அளவுக்கு சதவீதம் அளவுக்கு லோவாக வந்து இருக்குது. இது லாஸ்ட் டூ இயர்ஸ்ல இல்லாத அளவுக்கு லோவை வந்து ரீச் பண்ணியிருக்குது. இது இதே குவார்ட்டர்ல லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி ஒன்று சதவீதம் அளவுக்கு வந்து ஜிடிபி வந்து இருந்தது. பட் இந்த வருஷம் வந்து கம்மியாக இருக்குது. இது ஃபர்தராக டவுனாக இருக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஆஸ்டர் டிஎம் ஹெல்த் கேர். இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்க அப்படின்னா குவாலிட்டி கேர் இந்தியா அப்படிங்கிற கம்பெனி வந்து மெர்ஜர் வந்து பண்ண போறாங்க. அந்த கம்பெனியை வந்து இவங்க ஒன்று புள்ளி ஒன்பது கோடி அளவுக்கு வந்து ஷேர்ஸ் வந்து அக்வைஸ் அக்வயர் பண்ணியிருக்கிறாங்க. இது வரைக்கும் அவங்களுக்கு ஒன்று புள்ளி எட்டு ஆறு கோடி ஷேர் வந்து அவங்களுக்கு அலாட் ஆயிருக்குது. ப்ளஸ் இதோட கரண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி நாற்பத்தஞ்சு புள்ளி எட்டு பைசா வந்து இருக்குது. இந்த கம்பெனியை ஆஸ்டர் டிஎம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது சதவீதம் டிஸ்கவுண்ட் அளவுக்கு வந்து இவங்க இந்த கம்பெனியை அக்விசேஷன் பண்ணியிருக்கிறாங்க. இது மூலமா பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து ஒரு தௌசண்ட் பெட் நெட்வொர்க் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது. இது மூலமா இவங்க வந்து இந்தியாவிலே லார்ஜஸ்ட் செகண்ட் லார்ஜஸ்ட் ஹாஸ்பிட்டலாக வந்து இருக்கிறாங்க. அடுத்து பார்க்க போகிற நியூஸ் பார்த்தீங்க அப்படின்னா கோர் செக்டார்னு சொல்லக்கூடிய இந்த பிஎஸ்யூ பங்குகளில் வந்திருக்கக்கூடிய ஒரு நியூஸ். இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா எட்டு கோர் செக்டார்ஸ் மேஜராக இருக்குது. இது வந்து அக்டோபர்ல மூணு புள்ளி ஒரு சதவீதம் அளவுக்கு மொத்தமாக வளர்ந்துருக்குது. அதே மாதிரி ரெண்டு சதவீதம் வந்து செப்டம்பர்ல வந்து வளர்ந்துருக்குது. கீ செக்டார் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது கோல் ப்ரொடக்ஷன் வந்து ஏழு புள்ளி எட்டு சதவீதம் அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அதே மாதிரி ஸ்டீல் ப்ரொடக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா நாலு புள்ளி ரெண்டு சதவீதம் அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. சிமெண்ட் ப்ரொடக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா மூணு புள்ளி மூணு சதவீதம் அளவுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அதே மாதிரி எலக்ட்ரிசிட்டி ஜென்ரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் அளவுக்கு மட்டும்தான் இன்க்ரீஸ் ஆயிருக்குது. ஓவராலா பர்ஃபார்மன்ஸ் இந்த செக்டார்ல பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நாற்பது புள்ளி இருபத்தேழு சதவீதமா வந்து இருக்குது. இது இண்டெக்ஸ் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸ் ப்ரொடக்ஷன் படி வந்து இருக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா Gail இந்தியால வந்திருக்கக்கூடிய ஒரு நியூஸ். Gail இந்தியா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லாங் டேர்ம் பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து கவாசகி கிசான் கைசே லிமிடெட் கம்பெனியோட வந்து ஒரு நியூ எல்என்ஜி ஷிப் வந்து பில்ட் பண்றதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த ஷிப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல இருந்து ஆப்ரேட்.
ஆப்ரேஷனுக்கு வரப்போகுது. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மாடர்ன் டூ ஸ்ட்ரோக் வெசலா இருக்க போகுது. இதோட டேங்க் கெப்பாசிட்டி பாத்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் கியூபிக் மீட்டரா வந்து இருக்க போகுது. இதை வந்து பில்ட் பண்ண போறது பாத்தீங்க அப்படின்னா சாம்சங் ஹெவி இண்டஸ்ட்ரீஸ் வந்து பில்ட் பண்ண போறாங்க. இது மூலமா வந்து Gail பாத்தீங்க அப்படின்னா கரண்டா வந்து ஃபோர் எல்என்ஜி வெசல் வந்து வச்சிருக்கிறாங்க. பிளஸ் இவங்க அடிஷனலா இந்த ரெண்டு எல்என்ஜி வெசல் வந்து ஆட் பண்ண போறாங்க. இது மூலமா Gail இந்தியா பாத்தீங்க அப்படின்னா குளோபல் மார்க்கெட்ல அவங்களோட இருப்பை தக்க வச்சுக்க போறாங்க. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஹிந்துஸ்தான் யூனிலிவர்ல வந்திருக்கக்கூடிய ஒரு நியூஸ். ஹிந்துஸ்தான் யூனிலிவர் பாத்தீங்க அப்படின்னா அவங்க டிஜிட்டல் மார்க்கெட்டிங் வந்து அனலைஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது மூலமா பாத்தீங்க அப்படின்னா இந்தியால தொள்ளாயிரத்தி ஐம்பது மில்லியன் இன்டர்நெட் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே வந்து ஒரு நாளைக்கு ஆவரேஜா வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு புள்ளி அஞ்சு ஹவர் வந்து பெர் டே வந்து சோசியல் மீடியால வந்து ஸ்பெண்ட் பண்றாங்க. அதே மாதிரி மூணுல ரெண்டு பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா சோசியல் மீடியா இன்ஃபுளுசன்ஸ் யாராவது ஒருத்தரை ஃபாலோ பண்றதுக்கு தவறாம ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஹிந்துஸ்தான் யூனிலிவர் பாத்தீங்க அப்படின்னா இந்த அனலைஸ் மூலமா என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா அப்ராக்சிமேட்லி நூத்தி தொண்ணூறு மில்லியன் கன்சூமர்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆன்லைன் மார்க்கெட்டிங் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க எல்லா ரேஞ்சிலையுமே. அதே மாதிரி ஹிந்துஸ்தான் யூனிலிவர் பாத்தீங்க அப்படின்னா அவங்களோட டிஜிட்டல் ஆட் ஸ்பெண்டிங் பாத்தீங்க அப்படின்னா நாற்பது சதவீதம் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதே சமயத்துல இவங்க டெலிவிஷன் மூலமா இவங்க பண்ண அட்வர்டைஸ்மெண்ட்டுங்கிறது பாத்தீங்க அப்படின்னா அறுபதுல இருந்து முப்பத்தொன்பது சதவீதமா வந்து குறைஞ்சிருக்குது. அதே மாதிரி டிஜிட்டல் வீடியோஸ் மூலமா வந்து இவங்க இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறது பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு சதவீதம். சோசியல் மீடியா பாத்தீங்க அப்படின்னா பதினஞ்சு சதவீதம் வந்து இவங்க டிஜிட்டல் மார்க்கெட்டிங் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஹிந்துஸ்தான் யூனிலிவர் வந்து அவங்களோட மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியை வந்து மாசி மாத்தி இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து எடுத்திருக்காங்க. ஸோ இது அவங்களுக்கு பலன் கொடுக்குதாங்கிறது வருங்காலங்களை வந்து நம்ம பார்க்கலாம். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா Divis லேப் இந்த கம்பெனில வந்திருக்கக்கூடிய ஒரு நியூஸ். இந்த Divis லேப் பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு நாலு சதவீதம் அளவுக்கான ஏற்றத்தை வந்து கொடுத்திருக்குது. இதோட கரண்ட் ட்ரேடிங் பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா ஆறாயிரத்தி நூத்தி எண்பத்தாறு ரூபாவா வந்து இருக்குது. இது பாத்தீங்க அப்படின்னா லாஸ்ட் ஒன் இயர்ல ஐம்பத்தெட்டு சதவீதம் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அனலிஸ்ட்லாம் வந்து இதுக்கு இன்னும் பை ரேட்டிங்ல தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதோட டார்கெட் பிரைஸ் வந்து ஆறாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பதா. இந்த கம்பெனி வந்து இன்னும் ஒரு பதினஞ்சு சதவீதம் வந்து அப் ட்ரெண்டுக்கு போறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது. இதுக்கான காரணமா பார்த்தோம் அப்படின்னா Divis லேப் வந்து ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்குது குரோத் பெர்ஸ்பெக்டிவ்ல. அந்த ரீசனால தான் வந்து இந்த கம்பெனி வந்து ஃபர்தரா வந்து ஒரு பதினஞ்சு சதவீதம் ஏற்றத்தை கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போறது பார்த்தோம் அப்படின்னா UBS ல வந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நியூஸ். இவங்களோட ஃபோர்காஸ்டிங் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா மைக்ரோ ஃபைனான்ஸ் கம்பெனிஸ்லாம் வந்து அவங்களுக்கு லோன் கொடுத்த ஓவர் டியூஸ்லாம் வந்து இன்க்ரீஸ் பண் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இதோட ரிஸ்க் லெவல் பார்த்தீங்க அப்படின்னா நூத்தி முப்பது பேசிக் பாயிண்ட் ஆகும் பதினேழு புள்ளி அஞ்சு சதவீதமா வந்து இந்த அக்டோபர்ல வந்து இருக்குது. இதுக்கான காரணம் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளட்டு வந்து நிறைய ஸ்டேட்ல லாஸ்ட் ஒரு த்ரீ மந்தாவே மாறி மாறி ஃப்ளட்டு வந்துட்டு இருந்துச்சு. ஸோ இந்த ரீசனால அவங்க கொடுத்த கடன்லாம் வந்து எஃபெக்டிவா கலெக்ட் பண்ண முடியாத ஒரு காரணமும் இருக்குது. அதோட சேர்ந்து இருக்கிறனால அவங்களுக்கு வரக்கூடிய கடன் எல்லாமே வந்து ஆன் டைம்ல வந்து வராம இருக்குது. இதனால பாத்தீங்க அப்படின்னா UBS பாத்தீங்க அப்படின்னா பேங்கிங் செக்டார்ல இருக்கக்கூடிய கம்பெனிகளுக்கு வந்து ரேட்டிங் வந்து நியூட்ரல்ல வந்து கொடுத்துருக்காங்க. பையில இருந்து நியூட்ரலுக்கு மாத்திருக்கிறாங்க. இது என்னென்ன பேங்க்லாம் பாத்தீங்க அப்படின்னா பந்தன் பேங்க், Indus Indian Bank, A U Small Finance Bank, இந்த மைக்ரோ ஃபைனான்ஸ் கம்பெனிலாம் வந்து இவங்களோட ரேட்டிங் வந்து மாற்றிருக்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா Yes Bank. Yes Bank share பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒன் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் அளவுக்கு லோவாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இருபது ரூபா அப்படிங்கிற ஒரு லெவலில் வந்து இருக்குது. இது லாஸ்ட் இயர் டு டேட் பார்த்தீங்க அப்படின்னா பதினோரு சதவீதம் அளவுக்கு யெஸ் பேங்க் வந்து வளர்ந்துருக்குது. யெஸ் பேங்க் வந்து நாலு வருஷம் கழிச்சு இன்னைக்கு தான் வந்து எஃப் அண்ட் ஓ செக்ஷன்ல வந்து வந்திருக்குது. ஸோ செபி வந்து இன்னைக்கு தான் வந்து அலோவ் பண்ணியிருக்கிறாங்க. ப்ரீவியஸ்லி இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியால இருந்தும் செபில இருந்தும் நிறைய வந்து கான்சிக்வன்சஸ் வந்து இவங்க ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த அந்த ரீசனால எஃப் அண்ட் ஓல இருந்து யெஸ் பேங்க் வந்து பேன் ஆகிருந்தது. அந்த அதை வந்து இன்னைக்கு தான் லிஃப்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி யெஸ் பேங்க் இந்த ரீசெண்டாக வந்திருக்க குவார்டர்ல பார்த்தீங்க அப்படின்னா இவங்களோட நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்று புள்ளி ஒன்று சதவீதம் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் வந்து டபுளாக இருக்குது. இதுக்கான காரணமாக பார்க்கும்போது இவங்களோட அசட் குவாலிட்டி வந்து ஸ்டேபிளாக வந்து இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா கேடிஎம் கம்பெனியில் வந்திருக்கக்கூடிய ஒரு நியூஸ். கேடிஎம் ஏஜிஎம் இதோட சப்சிடரியா இருக்கக்கூடிய பியர் மொபைலிட்டி இவங்களோட ரெவன்யூ பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தேழு சதவீதம் வந்து டிராப் ஆயிருக்குது. அதே மாதிரி கிராஸ் ப்ராஃபிட் பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தி ரெண்டு சதவீதம் வந்து டிராப் ஆயிருக்குது. இந்த கம்பெனி வந்து இவங்களோட கிரெடிட்டாருக்கு பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூறு நாளில் வந்து பேமெண்ட்ஸ் வந்து வாங்குறதுக்கான ஒரு ரீஆர்கனைசேஷன் பிளான் வந்து இவங்க பிளான் பண்ணியிருக்கிறாங்க ஃபியூச்சர் பெர்ஸ்பெக்டிவ்ல. அதே மாதிரி இந்த கம்பெனியோட சிஇஓ ஸ்டீஃபன் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் வந்து கேடிஎம் பிராண்டுக்கு வந்து ஒரு டிஃபிகல்ட்டான பீரியடாக வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பஜாஜ் ஹோல்டிங்ஸ் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ல வந்திருக்கக்கூடிய ஒரு நியூஸ். பஜாஜ் கம்பெனி பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தொன்பது கோடி அளவுக்கான ஷேர்ஸ் வந்து டாடா கன்சல்டன்சி சர்வீஸ்லையும் எம் ஃபேஸ் அண்ட் பாரதி ஏர்டெல் இந்த கம்பெனிகளும் வந்து அவங்களோட ஹோல்டிங்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து பஜாஜ் ஹோல்டிங்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று புள்ளி ஜீரோ ரெண்டு சதவீதம் அளவுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. இந்த கம்பெனி பார்த்தீங்க அப்படின்னா நிஃப்டி ஃபிஃப்டியோட அவுட் பர்ஃபார்ம் பண்ணி பத்து சதவீதம் அளவுக்கான கெயின் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து கொடுத்துருக்காங்க. இது மூலமா பஜாஜ் ஹோல்டிங் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டோட மார்க்கெட் வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு புள்ளி ஒன்று லட்சம் கோடியா வந்து இருக்குது. இவங்க Bajaj Auto and Bajaj Finance கம்பெனியில வந்து மேஜர் ஸ்டாக் ஹோல்டரா வந்து இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இவி செக்டார்ல வந்து கூடிய ஒரு நியூஸ். இந்தியன் இவி செக்டார் பார்த்தீங்க அப்படின்னா டாடா மோட்டார்ஸ் தான் இது வரைக்கும் வந்து டாமினேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஐம்பத்தெட்டு சதவீதம் மார்க்கெட் வந்து இவி செக்மெண்ட்ல டாடா மோட்டார்ஸ் தான் வந்து ஹோல்ட் பண்றாங்க. இவங்களுக்கு காம்படிஷனா இருக்கக்கூடிய மஹேந்திரா அண்ட் மஹேந்திரா மாருதி சுசுகி கம்பெனிஸ் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்து நியூ இவி வெஹிக்கிள்ஸ் வந்து லான்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மாருதி சுசுகி பாத்தீங்க அப்படின்னா அவங்களோட நியூ இவி மாடலை வந்து லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி மஹேந்திரா பாத்தீங்க அப்படின்னா அவங்களோட நியூ இவி வெஹிக்கிள் மாடல் வந்து லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. மாருதி சுசுகியுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களோட இ விட்ரா எஸ்யூவி பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்து லான்ச் பண்றதுக்கு வந்து பிளான் பண்ணியிருக்கிறாங்க. இது மூலமா வந்து இந்த கம்பெனிகள் வந்து எக்ஸ்போர்ட் மார்க்கெட்டை வந்து டாமினேட் பண்றதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் வந்து அதிகமா இருக்குது. அதே மாதிரி இந்த கம்பெனிகள்லாம் பாத்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் வந்து இன்சென்டிவ் கொடுத்துட்டு இருக்காங்க சப்சிடரியா. அது குறைஞ்சாலுமே இவங்களுக்கு இஷ்யூ தான். அதே சமயத்துல இவங்களோட சார்ஜிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் வந்து புவரா இருக்குது. ஸோ இது வந்து மகேந்திரா அண்ட் மகேந்திரா, மாருதி சுசுகிக்கெல்லாம் வந்து ஒரு பாசிட்டிவ் நோட்டாக தான் வந்து இருக்குது. ஏன்னா இவங்க வந்து லேட்டாக வந்து மார்க்கெட்டில் வந்து என்ட்ரா இருந்தாலும் அந்த பீரியட்ல பார்த்தீங்க அப்படின்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், சார்ஜிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து ஒரு நல்ல முறையில் இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. இருந்தாலும் இந்த கம்பெனிகள் அவங்க நியூ மாடலை இன்ட்ரடியூஸ் பண்ணக்கூடிய டைமுக்குள்ள வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாடா மோட்டார்ஸும் வந்து அவங்களோட அடுத்தடுத்த பிளான்ஸ் வந்து நிறைய வச்சிருப்பாங்க. கண்டிப்பா அவங்களோட மார்க்கெட்டை ஷேரை வந்து ஹோல்ட் பண்றதுக்கான வாய்ப்பு தான் வந்து அதிகமாக இருக்குது. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் ஒரு பாசிட்டிவ் நோட்ல வந்து முடிஞ்சிருக்குது. ஸோ இருந்தாலுமே இன்னைக்குமே வந்து எஃப்ஐஎஸ் வந்து பையிங்கிறது வந்து இல்லாம செல்லிங் தான் வந்து அதிகமாக பண்ணியிருக்கிறாங்க நெட் வேல்யூல. ஸோ மார்க்கெட்டை கண்டிப்பாக வந்து ஒரு சைடு வேஸில் தான் போகிறதுக்கான வாய்ப்பு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது. இருபத்தி மூணாயிரத்தி எண்ணூறுங்கிறது அதோட ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக வந்து இருக்குது. ஸோ இந்த சைடு வேஸில் இருக்கிறது வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு கண்டிப்பாக வந்து ஃபர்தராக நம்ம நல்ல வேல்யூவேஷனில் இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸை வந்து நம்ம போர்ட்ஃபோலியோவில் ஆட் பண்ணிக்கிட்டே வர்றதான் வந்து ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டராக வந்து நமக்கு நல்லது. அதே மாதிரி லாங் டேர்ம் இன்வெஸ்டராக வந்து நம்ம ஃபண்டமெண்டலாக என்னென்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக வந்து ஸ்டாக் ஃபண்டமெண்டல் அப்படிங்கிற ஒரு சீரீஸில் வந்து நம்ம வந்து வார வாரம் வீடியோ போட்டுட்டு வரோம். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டில் வந்து ஸ்டாக் ஃபண்டமெண்டல் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ புதுசாக யாராவது நம்ம சேனலுக்கு வந்திருந்தீங்க அப்படின்னா அந்த ஸ்டாக் ஃபண்டமெண்டல் பிளேலிஸ்ட்டில் நம்ம வீடியோஸ் வந்து பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது மாதிரியான StockMarket ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் அண்டு நியூஸஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. Thank you.